அவர்கள் படி கூறுவார்கள் நீ இறைவனுடைய ஆளாக மாற நீ இறைவனுடைய அடிமையாக மாற வலா தக்குன நீ ரமதானுடைய அடிமையாக தமதானுடைய ஆளாக நீ மாறாதே ஏனென்றால் சில ரமضان வந்தாலட்டேம்தான் செய்வார்கள் குர்ஆனை ஓதுவார்கள் தமந்தர அங்கரே செய்வார்கள் இது போன்ற எல்லா அமல்களையும் ரமضان வந்தால்தான் அவர்கள் செய்வார்கள்

ரமபானி மற்றும் அல்லாமல் எல்லா மாதங்களிலும் நம் ரமபானி செய்ததை போன்று எல்லா மாதங்களிலும் நம் அமல்களை தான் தர்மங்களை சிதபாக்களை சகாஜிகளை நாம் வந்து